அன்பான காங்கிரஸ் பேரியக்க சகோதர சகோதரிகளே, நமது அன்னை இந்திராவின் இரும்பு மங்கை அவர்களின் பிறந்த நாள் வருகின்ற நவம்பர் 19ஆம் தேதி. அன்னை இந்திரா காந்தியை போற்றும் வகையில் அன்னை இந்திரா காந்தி அவர்களின் பிறந்த நாள் விழாவை ஒரு பெரிய மாநாடாக தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ் கொண்டாட இருக்கின்றது. எனது தலைமையில் நடக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு நம்மளுடைய மாண்புமிகு முன்னாள் உள்துறை மத்திய அமைச்சர் திரு ப. சிதம்பரம் அவர்கள் குற்றுவிளக்கேற்றி துவக்கி வைக்கின்றார். நவம்பர் 14 மற்றும் 15ஆம் தேதி ஒரு பெரிய பயிற்சி அரங்கம் எங்களுடைய தமிழ்நாடு மகளிர் காங்கிரசின் நிர்வாகிகளுக்காக நாங்கள் நடத்த இருக்கின்றோம். அந்த பயிற்சி அரங்கத்தில் தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸை சார்ந்த மாவட்ட தலைவிகள், அவர்களுடைய நிர்வாகிகள், எங்களுடைய மாநில நிர்வாகிகளுக்கு எலெக்ஷன் சம்பந்தப்பட்ட பூத் லெவலில் அவர்களுடைய வேலைகள் என்ன, அது போலவே காங்கிரஸ் பேரியக்கத்தை பற்றிய ஒரு ஐடியாலஜிக்கல் ஜேர்னி அப்படின்ட்டு பல வகையான பயிற்சிகளை நாங்கள் அவர்களுக்கு அன்று அளிக்க இருக்கின்றோம். நவம்பர் 15 காலை 9 மணி முதல் எங்களுடைய மாநாடு நடக்க இருக்கின்றது. அதாவது வருகின்ற சனிக்கிழமை அம்பத்தூர், சென்னை அம்பத்தூரில் அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்சிற்கு எதிரில் இருக்கக்கூடிய HPM Paradise கல்யாண மஹால் என்கின்ற அந்த இடத்தில் இந்த நிகழ்வு நடக்க இருக்கின்றது. இந்த நிகழ்வில் நமது அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர்கள், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியை சார்ந்த முன்னணி தலைவர்கள் அனைவரும் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். ஆகவே அன்பு சகோதர சகோதரிகள், நீங்கள் அனைவரும் நமது இயக்கத்தை சார்ந்த மாவட்ட தலைவர்கள், நமது இயக்கத்துடைய முன்னணி அமைப்புகளின் தலைவர்கள், அதன் நிர்வாகிகள் மற்றும் பிரிவுகளின் தலைவர்கள், அதனுடைய நிர்வாகிகள் மற்றும் நம்மளுடைய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய அத்தனை நிலையில் இருக்கக்கூடிய அத்தனை நிர்வாகிகள், வைஸ் பிரசிடென்ட்ஸ், ஜெனரல் செக்ரட்டரிஸ், செயலாளர்கள் மற்றும் பிளாக் பிரசிடென்ட்ஸ், பூத் பிரசிடென்ட்ஸ், வட்ட தலைவர்கள், வட்டார தலைவர்கள், சர்க்கிள் தலைவர்கள் என்று அனைவரும் இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் கண்டிப்பாக கலந்து கொள்ளுமாறு தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ் சார்பாக உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். நன்றி, வணக்கம்.